காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்றி எண்பத்தி ஒன்பது. அரசாங்கம் அல்ல, மக்களும் சீடர்களுமே பொறுப்பு. முற்காலத்தில் அரசர்களும் மகா வித்வான்களாக இருப்பார்கள். ராஜ சதஸ்கள் அறிவாளிகள் நிறைந்ததாக இருக்கும். நன்றாக வித்வத் சம்பாவனைகள் செய்தும் ராஜமானியங்கள் விட்டும் வித்வான்களையும் அதன் வழியாக வித்தைகளையும் விருத்தி செய்தார்கள். இப்போது நாம் சொல்ல வேண்டாம், education ministry, cultural affairs ministry என்று இருந்தாலும் கொஞ்சத்தில் கொஞ்சமாவது கலாச்சார அபிவிருத்திக்கு அவர்கள் செய்வதை நாம் பாராட்டத்தான் வேண்டுமென்றாலும் ஏதோ குடியரசு நாளில் இத்தனாம் கோடி ஜனங்கள் உள்ள தேசத்தில் ஒரு பத்து பண்டிதருக்கு கௌரவம் பண்ணுவது, சான்ஸ்கிரிட் ப்ரமோஷன் என்று ஏதாவது இரண்டு பழைய ஓரியண்டல் ஸ்கூல்களுக்கு கிராண்ட் கொடுப்பது, இரண்டு யூனிவர்சிட்டியில் சேர் வைப்பது, ஒரு சில பேருக்கு ஸ்காலர்ஷிப் தருவது, கிராம கலை உற்சவம் என்று ஏதாவது நாலைந்து நாள் பண்ணுவது என்பதாக செய்வதெல்லாவற்றையும் கூட்டி கணக்கெடுத்தாலும் பொருளாதாரம், இராணுவம், நீர்ப்பாசனம் முதலியவற்றுக்கு செலவழிப்பதில் நூறில் ஒரு பங்காவது வித்யா அபிவிருத்திக்கு போகும் என்று தோன்றவில்லை. அவற்றிலே காட்டுகிற இன்ட்ரெஸ்ட் இதில் யாருக்கும் இல்லை, எந்த கட்சிக்குமே இல்லை. ஆனாலும் வெளி தேசங்களும் நம் இமேஜை ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டுவதற்காக மட்டும் நம்முடைய வித்தைகளையும் கலைகளையும் பற்றி நிறைய பேசுவதாக ஏற்பட்டிருக்கிறது. இவற்றுக்காக செய்கிற ஏதோ கொஞ்சமும் ஈஸ்வர சம்பந்தம் இல்லாமலும் சாஸ்திரிய வழியில் இல்லாமலும் செய்யப்படுவதால் அவையும் உரியபடி பிரயோஜனப்படாமல் போகின்றன. இன்றைய ராஜாங்க ரீதியில் இதற்கு மேல் ஒன்றும் எதிர்பார்ப்பதற்கில்லை. அவர்களை குறை கூட சொல்ல வேண்டாம். ஆகவே பொதுவாக வித்தைகள் என்று எடுத்துக்கொண்டால் பொது ஜனங்களும் சாஸ்திரங்களை வளர்க்க வேண்டிய குரு பீடங்கள் என்று எடுத்துக்கொண்டால் சிஷ்ய வர்க்கமும் தான் இப்போது விழிப்புணர்வு பெற்று பொறுப்பு எடுத்துக்கொண்டு செய்ய வேண்டியதை செய்யணும். ஒரு விதத்தில் ராஜாங்க ரீதியில் நடக்காதது கூட நல்லதற்குத்தான் என்பேன். ஏனென்றால் அப்படி நடந்தால் ஜனங்கள் இவ்விஷயத்தில் அசட்டையாக இருந்துவிட முடியும். அப்படி இல்லாத போதுதான் சகல ஜனங்களும் இவை நம்முடைய மகத்தான பாரம்பரிய சொத்து, இவற்றை நாம் ரட்சிக்க வேண்டும் என்று சொந்த அக்கறையும் விசாரமும் காட்டி ஹிருதயபூர்வமாக ஈடுபட அதிக இடம் உண்டாகிறது.